நம்ம வீட்டில் ஒரு 4-5 சங்குப்பூ செடி இருக்குங்க. இப்போ நான் தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 பூ 5 பூ மட்டும்தான் பறித்து டீ வைப்பேங்க. அப்போ நிறைய பூக்கள் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். வேஸ்ட்டாக போகிறது அப்படின்னா பூ வந்து விதையாக மாறிடும். சில நேரங்களில் நான் விதையை பறிக்க மாட்டேங்க. அப்போ என்ன ஆகும், வெடித்து அப்புறம் செடி நிறையா உருவாகும். அதுக்கப்புறம் களை செடி நிறையா இருக்குன்னு நான் பறித்து தூர தான் போடுவேன். அதனால் என்ன பண்ணுறது, சங்குப்பூ வந்து டெய்லி பறித்து வச்சுப்பேன். டீ வைக்கும்போது ஒரு 4-5 பூ போடுவேன். ஆள் வீட்டில் இருக்கிறவங்கள பொறுத்து, ஆள்கள் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா 10 பூ 15 பூ போடுவேன். இப்போ நான் ஒருத்தர் மட்டும் இருக்கேன் அப்படின்னா 4 பூ 5 பூ மட்டும் போட்டு டீ வச்சு குடிப்பேன். அப்புறம் அதிகமாக இருக்க பூக்கள் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பறித்து வீட்டிலேயே வந்து நிழல் உலர்த்தியாக காய வச்சுருவேன். காய வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எண்ணெய் காய்ச்சும் போது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நம்ம கடலை மாவெல்லாம் குழந்தைங்களுக்கு குளிக்க கொடுக்குறோம் இல்லைங்க, குளியல் பொடி. ஸோ அந்த குளியல் பொடிக்கும் போட்டுக்கலாம். அதே மாதிரி டீயும் வச்சுக்கலாம். ஏன்னா மதிப்பு கூட்டி நம்மளே வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல அந்த மாதிரி. இப்போ வீட்டு தோட்டம் மாடி தோட்டம்லாம் வச்சுருப்பீங்க நிறைய பேர். லெமன் கிராஸ்லேருந்து நிறைய ஹெர்பல்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாக வந்து அது வேஸ்ட்டாக தான் போகும். அப்படியே செடியில் விட்டுருவோம். அப்படி இல்லாமல் அதை பறித்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அப்பப்போ ஏதாவது தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறையா அப்படி தான் இருக்குது. பூக்கள் நம்ம பறிக்க பறிக்க அதிகமாக பூ பூத்துட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து முத்தி போய் பூக்கள் பூக்கிறதும் பூக்காமல் போயிடும். அப்பப்போ வெட்டியும் விடுறதும் பெஸ்ட்டு.